Coimbatore மாநகராட்சி மேற்கு மண்டலம் நாற்பத்தி நான்காவது வார்டுக்குட்பட்ட நாச்சிமுத்து லே அவுட் பகுதியில் இன்று டிசம்பர் ஐந்தில் மேல் மின் கம்பியில் மின்சாரம் தாக்கி தரையில் விழுந்த நிலையில் ஒரு மயில் காயமடைந்தது. அப்பகுதி வசிப்பாளர் மகாலட்சுமி உடனடியாக மயிலுக்கு பாதுகாப்பான இடம் செய்து வைத்ததுடன் அங்கு சுற்றித் திரியும் தெருநாய்கள் தாக்கும் அபாயம் இருப்பதால் இந்த தகவலை வார்டு கவுன்சிலரும் ஏஐசிசி உறுப்பினரும் மாநில செயலாளரும் கோவை மாநகராட்சி கவுன்சிலருமான டாக்டர் காயத்ரிக்கு உடனடியாக தெரிவித்தார். தகவல் கிடைத்தவுடன் டாக்டர் காயத்ரி உடனடியாக வனத்துறையினரை விழிப்பூட்டினார். அதனைத் தொடர்ந்து வனத்துறை குழு விரைவாக வந்து காயமடைந்த மயிலுக்கு முதலுதவி செய்து பாதுகாப்பான வனப்பகுதிக்கு எடுத்து சென்றார்கள்.
Sir, good morning. I hope you are from U S. Sir, please don't worry. I'm, I'm this area counselor Gayatri. I informed the Forest College department and uh, the department people has come and they have uh, rescued the peacock, sir. So you need not to worry at all. The peacock is so safe. So you can convey your son that the peacock is very, very safe. Okay, okay. Once you want to take it inside his home, it seems. ஒரு தடவை அவங்க வீட்டுக்குள்ளார இந்த பீகாக் எடுத்துட்டு போய் காமிக்கணுமா? மயில் நம்மளுடைய தேசிய பறவை. அந்த மயில் வந்து மேல இருந்து ஒரு சின்ன புழு பூச்சியை கொத்தி சாப்பிட்றதுக்கு கீழே இறங்கும் போது தெருநாய்க்கள் அந்த மயிலை விரட்டி, அந்த மயில் வந்து பாத்தீங்கன்னா பயந்து போய் மேலே ஏறும்போது கரண்ட் கம்பத்துல பட்டு உடனடியாக அதுக்கு ஷாக் அடிச்சு உள்ள விழுந்துருச்சு. இமீடியட்டா இங்க இருக்கிற பொதுமக்கள் எனக்கு தகவல் கொடுத்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்து அந்த மயிலை பாதுகாப்பாக காப்பாத்தி கொண்டு போயிட்டாங்க. பட் இந்த சூழ்நிலையில தெருநாய்க்களோட பிரச்சனை மிகவும் அதிகமா இருக்கு, மிகவும் அதிகமா இருக்கு. இப்படி இருக்கிற சூழ்நிலையில தெருநாய்களை கட்டுப்படுத்துறது எவ்வளவு அத்தியாவசியம், எப்படியெல்லாம் பாதிப்பு ஆகுறாங்கிறதுக்கு இதுவும் ஒரு உதாரணம்.